சமயத்துக்கு ஒரு பேச்சு, சந்தர்ப்பத்திற்கு ஒரு நடிப்பு நடிப்பவர்களிடம் சவகாசம் வைத்துக் கொண்டால் எல்லாம் சங்கடத்தில்தான் போய் முடியும். வாய் தவறி விழும் பேச்சுக்கள் கை தவறி விழும் கண்ணாடியை விட கூர்மையானது. யாரிடம் பேசுகிறோம் என்பதை விட என்ன பேசுகிறோம் என்பதை அறிந்து கொண்டு பேசுங்கள். அளவுக்கு அதிகமான அன்பு மட்டும் நம்மை முட்டாளாக்குவதில்லை. சிலர் மேல் நாம் வைக்கும் கண்மூடித்தனமான நம்பிக்கை கூட நம்மை ஏமாளியாக்குகிறது. எப்பொழுதுமே உண்மை கசக்கும், பொய் இனிக்கும். வேஷம் நம்பப்படும், பாசம் நாசமாக்கப்படும், நேர்மை கண்டிக்கப்படும், குற்றம் கொண்டாடப்படும். வாழ்க்கையில் சிலரை விலக்கி வைப்பதும் சிலரிடமிருந்து விலகி இருப்பதும் நல்லது. சுயநலத்துக்காக அல்ல, தன்மானத்துக்காக. உண்மையாயிரு, உயிராய் இருக்காதே. யார் எப்போது எப்படி மாறுவார்கள் என்று தெரியாது. உலகம் போலியான. நீ யாருக்கு உதவுகிறாயோ அவனே உன் முதல் எதிரி. நீ யாரை நம்புகிறாயோ அவனே உன் முதல் துரோகி. என்ன செய்தாலும் ஒரு பெண் தன்னை விட்டு போக மாட்டாள் என்று அறிந்த பிறகுதான் ஒரு ஆணின் அலட்சியம் ஆரம்பமாகிறது. போலி மனிதர்கள் சிலர், புறம் பேசுபவர்கள் சிலர், உள்ளொன்று வைத்து வெளியொன்று சொல்பவர்கள் சிலர். இவர்களுக்கு மத்தியில் வாழ்வது அத்தனை சுலபமில்லை இந்த வாழ்க்கை. பொய் சொல்லி தப்பிக்காதே, உண்மையை சொல்லி மாட்டிக்கொள். பொய் வாழவிடாது, உண்மை சாகவிடாது. பேசினாலும் தீராது என்ற நிலை வரும்போது அமைதியாக அச்சூழலை கடப்பதே நல்லது. தனிமையை அதிகம் நேசிக்க கற்றுக்கொள். உன்னை உனக்கே உணர்த்தும் ஓர் அற்புதமான ஆயுதம் அதுதான். ஒருவர் இப்படித்தான் என்று முடிவான பிறகு அவர்களை மாற்ற முயற்சி செய்யக்கூடாது. நாம் தான் நம்மை மா நீ நேசிப்பது முகமா முகமூடியா என்பது அறியும் வரை அதிக நம்பிக்கை வைக்காதே யாரிடமும். வாழ்க்கையில் யாரையும் சார்ந்து வாழ்ந்து விடாதே. நிழல் கூட வெளிச்சம் உள்ளவரைதான் துணைக்கு வரும். நமது மனநிலையை குணப்படுத்தும் சக்தி வாய்ந்த மருந்து அவசியமற்ற விஷயங்களை மறப்பதே. நம்மை நேசிப்பவர்களுக்காக வாழ வேண்டும், நம்மை வெறுப்பவர்களுக்காக வாழ்ந்து காட்ட வேண்டும். ஒவ்வொரு இழப்பில் இருந்தும் கசிகிறது ஒரு துளி ஞானம். பொய் சொன்னால் பாவம், ஏமாற்றினால் பாவம், மனசை நோகடித்தால் பாவம், துரோகம் செய்தால் பாவம் என்று நாம் தான் பயந்து வாழ்கிறோம். ஆனால் நமக்கு இவற்றை செய்தவர்கள் நல்லா வாழ்கிறார்கள். புதிதாக ஒன்று கிடைக்கப் போகிறதே என்று பழகிய ஒன்றை வெறுத்து விடாதே. வரப்போவது உனக்கு வலியை தந்தால் இழந்ததை உன்னால் மீண்டும் அடைவது கஷ்டம். தேவையில்லாத கேள்விக்கு தெளிவான விடை மௌனம். எந்த சூழ்நிலைக்கும் சிறந்த பதில் புன்னகை.
உங்களுக்காக ஒருவர் நேரம் ஒதுக்கவில்லை என்றால் அவர் உங்களை ஒதுக்க ஆரம்பித்து விட்டார் என்று உணர்ந்து அவரை விட்டு விலகிவிடுங்கள். எந்த சூழ்நிலை ஆனாலும் சிலரை தேடி போகாதே. எவ்வளவு வலி இருந்தாலும் சிலரிடம் எதையும் கூறாதே. என் நிலையிலும் நம் வீடு தேடி வருபவரை அவமானம் செய்யாதே. வசதி நிலையானதுமில்லை, வறுமை தொடர்கதையும் இல்லை. துரோகிகள் யார் தெரியுமா? துரோகத்தை செய்துவிட்டு அந்த குற்ற உணர்வு சற்றும் இல்லாமல் திரிபவர்கள்தான் மிகச்சிறந்த துரோகிகள். ஒருவர் உன்னால் மனமுடைந்து அதை இறைவனிடம் முறையிட்டு அழும் நிலைக்கு ஒருபோதும் கொண்டு வந்து விடாதே. உடைக்கப்பட்ட மனங்களின் வேண்டுதல்கள் இறைவனிடத்தில் அத்தனை பலமிகுந்தவை. உன்னை விரட்டி விரட்டி தண்டிக்கக்கூடியவை. நல்ல தந்தை கிடைக்காத பெண்கள், நல்ல கணவன் கிடைக்காத பெண்கள், எவர் துணையுமின்றி ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டே இருக்கும் பெண்கள், இவர்கள் நூறு ஆண்களை விட வலிமையானவர்கள்.